பாக்கியத்திற்காகவும் சிலாக்கியத்திற்காகவும் தேவாதி தேவனை நன்றியோடு சோத்தரிக்கிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்விலே தேவ வார்த்தைகளை நாம் பெற்றிருந்தும் கூட, தேவனிடத்திலிருந்து வாக்கு தத்தங்களை நாம் பெற்றிருந்தும் கூட, சில நேரங்களில் உலக பிரகாரமான காரியங்களை சூழலை பார்த்து நாம் தேவ வார்த்தையில நம்பிக்கை விசுவாசம் கொள்ளாமல் உலகத்தாரை போல நாம் சில நேரங்களில் தேவ வார்த்தையிலே நம்பிக்கையற்று போகக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுவதனால நம்முடைய வாழ்வில் அநேக நன்மைகளை, ஆசீர்வாதங்களை, மேன்மைகளை, உயர்வை நாம் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படக்கூடியதை பார்க்க முடிகின்றது. ஆனால் வேதத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது ஆபிரகாமினுடைய விசுவாசம் எப்படியா இருக்கின்றது என்று நாம் பார்க்கின்ற பொழுது, அவன் நூறு வயதிலே தேவனிடத்திலிருந்து வாக்குத்தத்தங்களை பெறுகிறான், அநேக ஜாதிகளுக்கு தகப்பன் ஆவாய் என்று. தன்னுடைய சரீரம் செத்து போனது, சாராளுடைய கர்ப்பம் செத்து போனது என்று வேதம் சொல்லுகின்றது. இந்த சூழலிலே அவன் சற்றும் அவவிசுவாசம் கொள்ளாமல் தேவனிடத்திலிருந்து வருகிற அந்த வாக்குத்தத்தத்தை குறித்து அப்படியே விசுவாசத்தோடு ஏற்றுக்கொள்ள கூடியவனாய் காணப்படக்கூடியதை நாம பார்க்கிறோம். அவன் தன்னுடைய சரீர சூழலை குறித்து சற்றும் கவலைப்படாமல் தேவ வார்த்தையிலே நம்பிக்கை வைத்தான். ரோமர் புஸ்தகம் அதனுடைய நான்காம் அதிகாரத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது வேதம் இப்படியாய் சொல்லுகின்றது. ரோமர் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஒன்றாம் வசனத்தில், தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவன் ஆனான் என்று ஆபிரகாமை குறித்து ரோமர் நான்கு இருபத்தி ஒன்றிலே நாம பார்க்க முடிகின்றது. அன்பானவர்களே, அப்போ ஆபிரகாமை பாருங்க, அவன் தன்னுடைய சூழ்நிலைகளை குறித்து, சரீர சூழ்நிலைகளை குறித்து சற்றும் பாரப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினரை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று தேவனை மேன்மையாய் நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை நாம் பார்க்க முடிகின்றது. ஹல்லேலூயா. தேவ நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. அன்பானவர்களே, தேவனால் கூடாத காரியம் என்பது எதுவும் இல்லை என்று வேதம் சொல்லுகின்றது. விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று வேதத்தில் நாம பார்க்கிறோம். எபிரேயர் புஸ்தகத்திலே பார்க்கின்ற பொழுது விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது என்பது அது கூடாத காரியம் என்று நாம பார்க்கிறோம். அன்பானவர்களே, தேவ வார்த்தையிலே நாம் எப்பொழுதுமே விசுவாசத்தோடு காணப்பட வேண்டும். உலக சூழ்நிலைகளை பார்த்து, நம்முடைய வாழ்வின் சூழலை பார்த்து, நம்முடைய சரீர சூழலை பார்த்து நாம் தேவனிடத்திலிருந்து நன்மையை பெற்றுக்கொள்வோம் என்கிற ஒரு சிந்தை நமக்குள்ளாய் காணப்படாமல், நம்முடைய வாழ்க்கையிலே வாக்குத்தத்தத்தை தந்தவர் பெரியவராய் இருக்கிறார். அவரால் கூடாத காரியம் என்பது ஒன்றுமில்லை என்று வேதம் சொல்லுகின்றது. நமது கர்த்தரால் கூடாத காரியம் என்பது ஒன்றுமில்லை என்று வேதம் சொல்லுகின்றது. ஆபிரகாமை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது வாக்குத்தத்தத்தை அப்படியே நம்பி விசுவாசித்து அதை ஏற்றுக்கொண்டு அவன் விசுவாசத்திலே வல்லவனானான் என்று வேதம் சொல்கின்றது. ஆகையால் அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்று வேதத்திலே நாம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அப்ப தேவன் தருகிற வார்த்தைகளை, வாக்குத்தத்தங்களை அவர் எந்த சூழலிலும் நிறைவேற்ற போதுமானவராகவே இருக்கிறார். அவர் எப்பொழுதுமே நம்முடைய வாழ்க்கையில நமக்கு தருகின்ற வார்த்தைகளை அவர் நிறைவேற்றாமல் விடுகிற தேவன் அல்ல. அவர் சொன்ன சொல்லை காப்பாற்றுகிற தேவனாகவே இருக்கிறார் என்பதில் முழு நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு காணப்படுங்கள். எந்த ஒரு சூழலிலும் உலக பிரகாரமான சூழலை குறித்து பாரப்படக்கூடியவர்களாக, இது எப்படி என்னுடைய வாழ்க்கையில சாத்தியமாகும், எப்படி என்னுடைய சரீர சூழல் இவ்வளவு பலவீனமாய் இருக்கின்ற பொழுதிலும் கர்த்தர் எப்படி என்னை கொண்டு பெரிதான காரியங்களை செய்வார் என்று அவவிசுவாசம் கொள்ளாமல் தேவ வார்த்தையிலே நம்பிக்கை கொள்ளுங்கள், விசுவாசத்தோடு இருங்கள். உங்களுக்கு கர்த்தர் உங்களுடைய வாழ்விலே ஒரு வார்த்தையை தந்தாரேயானால் நிச்சயமாக அந்த வார்த்தையை நிறைவேற்றுவார். அப்ப ஆபிரகாமினுடைய வாழ்விலே கர்த்தர் சொன்ன சொல்லை அப்படியே அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றினதை நாம பார்க்க முடிகின்றது. ஆபிரகாமினுடைய நூறாம் வயதிலே ஈசாக்கை சாராள் பெற்றெடுக்கக்கூடியதை நாம பார்க்கிறோம். ஆனால் வேதம் சொல்லுகின்றது சாராளுடைய கர்ப்பம் செத்து போனது என்று. இருந்தாலும் கர்த்தர் சொன்ன வார்த்தை அவர்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேறினதை நாம பார்க்கிறோம். எனக்கு அன்பான கர்த்தருக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, நம்முடைய சரீரம் எந்த சூழலில காணப்பட்டாலும் நம்முடைய வாழ்க்கையில தேவன் தருகிற வார்த்தைகள் நிறைவேறுவதற்கு எந்த ஒரு முகாந்திரம் இல்லாமல் காணப்பட்டாலும் கர்த்தர் அதன் காலத்தில் அதை அவர் தருகிற வார்த்தைகளை நேர்த்தியாய் செய்கிற தேவனாய் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகின்றது. அதுபோல பலம் வாய்ந்தவர்களாக இருந்தாலும் பலமற்றவர்களாக இருந்தாலும் நன்மைகள் செய்வது, உதவிகள் செய்வது என்பது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மிகவும் லேசான காரியம் என்று வேதத்தில் நாம பார்க்கிறோம். அன்பானவர்களே, வார்த்தை தந்தவர் நம்பத்தக்கவராய் இருக்கிறபடியினால நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையில தேவ வாக்கு தத்தங்கள் நிறைவேறும். இன்னும் நீங்கள் நினைக்கக்கூடிய, நீங்கள் இருக்கக்கூடிய ஸ்தலங்கள்ல ஸ்தானங்கள்ல கர்த்தர் உங்களை மேன்மையாய் நடத்த போகிறார். இன்னும் உயர்வான ஸ்தானங்கள்ல உங்களை வைத்து மேன்மைப்படுத்த போகிறார் என்பதில் முழு நிச்சய நம்பிக்கை விசுவாசம் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார், பலப்படுத்துவார். ஆமென். தேவ நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. இந்த இரவு நேரத்திலும் கர்த்தர் தந்த இந்த மகா பெரிய பாக்கியத்திற்காகவும் சிலாக்கியத்திற்காகவும் நன்றியோடு சோத்தரிக்கிறேன், துதிக்கிறேன். அன்பானவர்களை, இந்த நேரத்திலும் இந்த நேரலையின் மூலமாய் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்காகவும் நாம் இந்த நேரத்தில் ஜெபிப்போம். அதுபோல எங்களுடைய இந்த ஊழியத்திற்காகவும் நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய தனிப்பட்ட ஜெபத்திலே ஜெபித்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய தேசத்திற்காய் நீங்கள் ஒவ்வொருவரும் பாரத்தோடு ஜெபியுங்கள். வருகிற நாட்கள்ல கர்த்தர் உங்களையும் மேன்மைப்படுத்துவார். உங்களை கொண்டு பெரிதான காரியங்களை ஊழியத்தை தேசத்திலே செய்வார். ஆமென். தேவ நாமம் மகிமைப்படுவதாக. ஜெபிப்போம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கின்ற பரலோக பிதாவே, ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இந்த நல்ல இரவு நேரத்திற்காய் உம்மை நாங்கள் நன்றியோடு சோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலும் ஆவியானவரே, இந்த அப்பா ஸ்தோத்திரம் ஆன்லைன் வழியாக உம்முடைய வேத வார்த்தைகளை நாங்கள் தியானிக்க நீர் எங்களுக்கு தந்த சிலாக்கியத்திற்காய் உமக்கு நன்றிகளை செலுத்துகிறோம். கர்த்தாவே, உம்முடைய வார்த்தையிலே எந்த ஒரு சூழலிலும் அவவிசுவாசம் கொள்ளாதவர்களாய் ஆண்டவரே விசுவாசத்தோடு நாங்கள் காணப்பட நீர் எங்களை தகுதிப்படுத்தும், எங்களை ஞானத்தோடு காத்து கொள்ளும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். இந்த இரவு நேரத்திலும் ஆண்டவரே நீர் தந்த இந்த சிலாக்கியத்திற்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து எங்களை நீர் பயன்படுத்துங்க, உம்முடைய வார்த்தையிலே எங்களை நிலைத்திருக்க பண்ணுங்க என்று உம்முடைய கரத்திற்குள்ளாய் எங்களை தாழ்த்துகிறோம். நீர் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே இந்த நாளிலும் உங்கள் யாவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து உங்களை கனப்படுத்துவார், மேன்மைக்குள்ளாய் நடத்துவார். ஆமேன். God bless you.